உலகிலேயே முதல் முறையாக கருவில் இருக்கும் குழந்தையின் மூளையை பகுப்பாய்வு செய்து த்ரீ டி தொழில்நுட்பத்தில் வரைபடமாக்கி Chennai I I T சாதனை படைத்திருப்பதாக Chennai I I T இயக்குநர் Kamakoti தெரிவித்துள்ளார். Kumudham செய்திகளுக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியில் வளர்ச்சி குறைபாடுகளை டிஜிட்டல் இமேஜிங் முறையில் அறிய முடியும் எனவும் கூறியுள்ளார்.
ஆ அதாவது இன்னைக்கு மூளையை பற்றி வெளியில் எதுவுமே தெரியல, எந்த மாதிரியான டிசீசஸ் வருது, ஏன் வருது, குறிப்பாக பல மூளை ரிலேட்டட் டிசீசஸ் வந்து கர்ப்பத்திலேயே வருது. ஸோ இது இது இதோட காரணங்களை நம்ம இதுவரையில் யாருக்குமே கிளியராக புரியல. நமக்கு தெரிஞ்ச ஆராய்ச்சிகள்லாம் இப்போ எம்ஆர்ஐ இதெல்லாம் வந்து ஒரு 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 ஹை லெவலில் இருக்குது. அதாவது இந்த ரொம்ப நுணுக்கமான செல்லுலார் லெவலில் நம்மளால் அந்த ஆராய்ச்சிகள் பண்ணலை. இப்போ அபார்ஷன் ஆகி அது மாதிரி உள்ள ஃபீட்டல் பிரெயின்ஸை நாங்கள் எடுத்து அதை ப்ரிசர்வ் பண்ணி அதை புள்ளி அஞ்சு மைக்ரான், அது வந்து வியூவர்ஸுக்கு சொல்கிறதுனா ஒரு ஒரு மனிதனோட முடி வந்து ஐம்பது மைக்ரான், புள்ளி அஞ்சுங்கிறது one by hundred of the முடி, அந்த லெவலில் அதை கட் பண்ணி அதை டிசெக்ட் பண்ணி அதுக்குள்ளே எப்படி கனெக்ஷன்ஸ்லாம் இருக்குங்கிறத ஸ்டடி பண்ணி அதை அப்படியே டிஜிட்டல் மாடலாக பண்ணி திருப்பி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு த்ரீ டி ரெண்டரிங்கை கொண்டு வரோம். இது மாதிரி உலகத்தில் யாருமே பண்ணதில்லை. இப்போ அஞ்சு ஃபீட்டல் பிரெயினுக்கு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நிறையா பிரெயின்ஸுக்கு பண்ணிட்டு இருக்கோம், ஒரு ஐநூறு பிரெயினுக்கு. இதனால நமக்கு வர ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த டிசீசஸ் எப்படி மூளையை பாதிக்கிறது. இப்போ வந்து நார்மல் பிரெயினுக்கு பண்ணியிருக்கோம். அதாவது இப்போ அபார்ட்டான குழந்தைகளுக்கு பிரெயின் ரிலேட்டட் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் பிற்காலத்தில் வரும்போது இது மாதிரி எப்படி பிரெயினை சில டிசீசஸ் அஃபெக்ட் பண்ணுறது, அதுக்கு எப்படியான ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஒரு பேஸ் நமக்கு கிடைக்குங்கிறது தான் இந்த ஆராய்ச்சியோட நோக்கம். இன்னும் கொஞ்சம் பிரெயின் பேங்க் நல்ல இது நானே யூஸ் பண்ணிக்கிறேன். என்ன பிரெயின் டேட்டா பேங்க்னு சொல்லலாம். இந்த பிரெயினோட இமேஜ் டேட்டா பேங்க் அது நாங்கள் இப்போ கொடுக்க போகிறோம் நிச்சயமாக.
ஸோ இது வந்து நோபல் பரிசு வாங்கக்கூடிய அளவுக்கு வந்து இந்த இந்த ஆராய்ச்சி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அது எந்த விதத்தில் சாத்தியம்?
அது வந்து இப்போ இந்த பிரெயின் டிசீசஸ் ஏன் அல்சீமியர் வருது, ஏன் பார்க்கின்சன் வருது, அது வந்தால் எப்படி ட்ரீட்மெண்ட், அதை குறைக்கலாமா அப்படிங்கிற இதுக்கு இதுவரையில் இது ஒரு கிளியர் ஐடியா நமக்கு இன்னும் கிடைக்கல. இப்போ இந்த மாதிரியான ரிசர்ச்சில் பிரெயினை ஒரு ஸ்ட்ரக்சர், இப்போ லிவர்னா எப்படி இருக்குது, ஹார்ட்னா எப்படி இருக்குன்னு தெரியுது. ஹார்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சதுனால நம்ம ஸ்டென்ட் போடுறோம், இது போடுறோம், அந்த ஹார்ட்டை நம்மளால பாதுகாக்க முடியுது, அந்த ஃபங்க்ஷனாலிட்டி. பிரெயினை இதுவரையில் யாரும் கண்டுபிடிக்கல. இது கண்டுபிடிச்சதுனால இதுலேருந்து வர ரிசர்ச் பல பல மூளை ரிலேட்டட் இஷ்யூஸை குறைக்க முடியும். அந்த அந்த இஷ்யூஸை நமக்கு குறைய குறைய பண்ணுறதுனால நிச்சயமாக ஒரு நல்ல நோபல் பிரைஸ் எதுக்கு சொன்னேன்னா ஒரு நல்ல ஹியூமன் இம்பேக்ட் இருக்குங்கிறது அந்த கருத்து.